வணக்கம். முக்கிய செய்திகள்.
பைக் மீது கார் மோதி விபத்து, தந்தை மகன் உயிரிழப்பு. சனிப்பெயர்ச்சி விழா, புதுச்சேரி கோவில்களில் சிறப்பு பூஜை. ஊர்காவல் படை வீரர் பணி இடத்திற்கு விரைவில் உடல் தகுதி தேர்வு, ஓரிரு நாளில் தேதி வெளியீடு. புதுச்சேரி அருகே உள்ள மொரட்டாண்டி சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் சனிப்பெயர்ச்சி விழா நடைபெற்றது. சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ந்தார். புதுச்சேரி அடுத்த மொரட்டாண்டி பகுதியில் அமைந்துள்ள 27 அடி உயர சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் இன்று சனிப்பெயர்ச்சி விழா நடைபெற்றது. சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு இடம்பெயரும் சனிப்பெயர்ச்சி விழா ஆலயத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. 1008 லிட்டர் பால் அபிஷேகம், 108 லிட்டர் சந்தனம், 108 பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் நடைபெற்று சனீஸ்வர பகவானுக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் வரிசையில் நின்று சனி பகவானை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
லேட்டாக லைட்டை போடுறான். இது பண்ண பார்த்து போடணும்ல.
லைட்டு டல்லாக இப்போ கூட அதில் அடிக்கிற மாதிரி லைட்டே காணோம். எல்லாம் நம்மளுக்கு அடிக்கிறது. ஒரு லைட்டு தான் அந்த பக்கம் ஜாலியாக.
புதுச்சேரியில் பைக் கார் மோதிக்கொண்ட விபத்தில் பால் வாங்க சென்ற தந்தை மகன் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி அடுத்த வில்லியனூர் அருகே உள்ள அகரம் பகுதியை சேர்ந்தவர் சின்னா என்கிற திருமுருகன். இவர் தனது 13 வயது மகனுடன் கூடப்பாக்கம் பகுதியில் பால் வாங்கி கொண்டு தனது வீட்டுக்கு வில்லியனூர் பத்துக்கண்ணு சாலையில் தனது இருசக்கர வாகனத்தில் வந்துள்ளார். அப்போது வில்லியனூர் பகுதியில் இருந்து அதிவேகமாக வந்த கார் ஒன்று எதிரே வந்த திருமுருகனின் இருசக்கர வாகனத்தின் மீது மோதியுள்ளது. இதில் திருமுருகன் மற்றும் அவரது மகன் காரின் சக்கரத்தில் சிக்கி ரத்த வெள்ளத்தில் கிடந்துள்ளனர். காரை ஓட்டி வந்தவர்கள் அங்கிருந்து தப்பித்து சென்று விட்டனர். இது சம்பந்தமாக அங்கிருந்தவர்கள் வில்லியனூர் போக்குவரத்து காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர்.
அதன் பேரில் போக்குவரத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று கார் சக்கரத்தில் சிக்கிக் கொண்டிருந்த திருமுருகன் மற்றும் அவரது மகனை மீட்டனர். அப்போது திருமுருகன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து விட்டார். உடனே அவரை புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பிறகு அவரது மகனை அப்பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதித்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி மகனும் பரிதாபமாக உயிரிழந்தார். இது சம்பந்தமாக வில்லியனூர் போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பால் வாங்க சென்ற தந்தை மகன் கார் மோதி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தீபாவளி சீட்டு பணம் வசூலித்து மோசடி செய்த வழக்கில் தேடப்பட்டவரை 4 ஆண்டுகளுக்கு பிறகு புதுச்சேரி போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி கருவடிக்குப்பம் மேட்டு தெருவை சேர்ந்தவர் திருநாவுக்கரசு. இவரது மனைவி பிரபாவதி. இவர்களுக்கு 2 மகன்கள் உள்ளனர். திருநாவுக்கரசும் அவரது மனைவியும் சேர்ந்து தீபாவளி சீட்டு வசூலித்து வந்துள்ளனர். கடந்த 2019ஆம் ஆண்டில் கருவடிக்குப்பம், லாஸ்பேட்டை, சாமிநாத பிள்ளை தோட்டம் உள்ளிட்ட பல பகுதிகளில் நூற்றுக்கணக்கானோரிடம் சீட்டு பணம் வசூலித்துவிட்டு திருநாவுக்கரசு தரப்பில் திரும்பி தரவில்லை என புகார் எழுந்தது. அதன் அடிப்படையில் திருநாவுக்கரசு அவரது மனைவி மீது நூற்றுக்கணக்கானோர் லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன்படி ரூபாய் 5 கோடிக்கு மோசடி நடந்திருக்கலாம் என போலீசாரும் கூறினர். மோசடி வழக்கு பதிவான நிலையில் திருநாவுக்கரசு குடும்பத்துடன் தலைமறைவாகிவிட்டார். அவரை போலீசார் தேடி வந்த நிலையில் அவரை பொதுமக்களை பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். இதனை அடுத்து திருநாவுக்கரசு கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் திமுக பொன்முடிக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டதற்கு பொறுப்பேற்று முதல்வர் ஸ்டாலின் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தினார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் மாநில செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் திமுக அமைச்சர் பொன்முடிக்கு 3 ஆண்டு சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளதை புதுச்சேரி அதிமுக வரவேற்கிறது என்றும், ஊழல் வழக்கில் 5க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் சிறைக்கு செல்ல இருப்பதால் புழல் சிறையில் அமைச்சரவை கூட்டம் நடப்பதை தவிர்க்க முதல்வர் ஸ்டாலின் தன்மானத்துடன் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என கூறினார். மேலும் என்ஆர் காங்கிரசுடன் பாஜக கூட்டணி வைத்துக் கொண்டு முதல்வர் ரங்கசாமியின் செயல்பாடுகளை முடக்கும் விதத்திலும் அவரை பலவீனப்படுத்தும் முறையிலும் என்ஆர் காங்கிரசுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் வகையில் பாஜக மற்றும் ஆளுநர் தமிழிசையின் செயல்பாடு உள்ளதாக குற்றம் சாட்டிய அவர், புதுச்சேரியில் இருப்பது மக்களுக்கான ஆட்சி இல்லை, அதிகார போட்டிக்கான ஆட்சி என விமர்சனம் செய்தார். அரசு விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி வெளிப்படுத்திய மனக்குமுறல்களை புகாராக எடுத்துக்கொண்டு ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் பதிலளிக்க வேண்டும் என்றும், அப்படி இல்லை என்றால் கூட்டணியில் இருந்து பாஜகவை வெளியேற்ற வேண்டும் எனவும் வேண்டுகோள் வைத்தார்.
புதுச்சேரி காவல்துறையில் காலியாக உள்ள 500 ஊர்காவல் படை வீரர் பணியிடங்களுக்கு மொத்தம் 20,189 பேர் விண்ணப்பித்துள்ள நிலையில் உடற்தகுதி தேர்வுகள் ஜனவரி முதல் வாரத்தில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி காவல்துறையில் ஊர்காவல் படை வீரர்களுக்கான தேர்வு அறிவிப்பு கடந்த அக்டோபரில் வெளியானது. 420 ஆண், 80 பெண் ஊர்காவல் படை வீரர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். ஆண்கள் பிரிவில் புதுச்சேரியில் 290, காரைக்கால் 68, மாஹி 37, ஏனாமில் 25 பேரும், பெண்கள் பிரிவில் புதுச்சேரி 58, காரைக்கால் 12, மாஹி 9, ஏனாமில் ஒரு இடம் நிரப்பப்பட உள்ளது. இதற்கான விண்ணப்பம் ஆன்லைன் வழியாக கடந்த அக்டோபர் மாதம் பெறப்பட்ட நிலையில் உடற்தகுதி தேர்வுகள் ஜனவரி முதல் வாரத்தில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருக்காஞ்சி பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் சனிப்பெயர்ச்சியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் சனிப்பெயர்ச்சியை முன்னிட்டு பல்வேறு ஆலயங்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் ஒன்றான திருக்காஞ்சி பகுதியில் எழுந்தருளியுள்ள காமாட்சி மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் தனி சன்னதியாக வீற்றிருக்கும் சனி பகவானுக்கு நேற்று சிறப்பு யாக பூஜைகள் நடைபெற்று நல்லெண்ணெய், பால், தயிர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட அபிஷேகங்களுடன் கலச அபிஷேகம் செய்து சிறப்பு அலங்காரத்தில் மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தொழிலதிபர் மோஹித் கன்ஸ்ட்ரக்ஷன் ரவிக்குமார் மற்றும் ஏராளமான பக்தர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரிய பரிகாரங்கள் செய்து சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகத்தினர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மலேசிய நாட்டில் நடந்த ஆசிய அளவிலான வலுதூக்கும் போட்டியில் புதுச்சேரி வீரர் விஷால் 4 தங்கப்பதக்கத்தை வென்று ஸ்ட்ராங் மேன் ஆஃப் ஏசியா என்கிற பட்டத்தையும் வென்று சாதனை படைத்த புதுச்சேரி வீரர் விஷால் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளனை சந்தித்து வாழ்த்து பெற்றார். மலேசிய நாட்டில் நடந்த ஆசிய நாடுகளுக்கான வலுதூக்கும் போட்டியில் புதுச்சேரி வீரர் விஷால் போட்டியில் பங்கேற்று 4 தங்கப்பதக்கம் மற்றும் ஸ்ட்ராங் மேன் ஆஃப் ஏசியா என்கிற பட்டத்தையும் வென்று சாதனை படைத்த விஷால் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளனை சந்தித்து வாழ்த்து பெற்றார். மேலும் மலேசிய நாட்டில் சிறப்பு பிரிவினருக்கான Asian classic power lifting championship போட்டி நடந்தது. இந்த போட்டியில் ஆசிய கண்டத்தில் இருந்து 27 நாடுகளை சேர்ந்த மொத்தம் 440 வீரர்கள் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் இந்திய நாட்டின் சார்பில் புதுச்சேரி மாநிலத்தை சார்ந்த வீரர் விஷால், புதுச்சேரி வலுதூக்கும் சங்க செயலாளர் பிரவீன்குமார் தலைமையில் புதுச்சேரி வலுதூக்கும் வீரர் விஷால், பயிற்சியாளர் பாக்கியராஜ் உட்பட இந்தியாவின் சார்பில் மொத்தம் 6 வீரர்கள் கலந்து கொண்டனர். ஆசிய அளவில் நடைபெற்ற இப்போட்டியில் புதுச்சேரி வீரர் விஷால் 4 தங்கப்பதக்கம் மற்றும் ஸ்ட்ராங் மேன் ஆஃப் ஏசியா பட்டத்தையும் வென்று சாதனை படைத்துள்ளார். இதனையடுத்து பிரதமர் நரேந்திர மோடி தனது ட்விட்டர் பக்கத்தில் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துள்ளார்.
மேலும் கடந்த ஜூன் மாதம் ஜெர்மன் நாட்டில் நடந்த சிறப்பு ஒலிம்பிக் வலு தூக்கும் போட்டியில் 4 வெள்ளிப் பதக்கம் வென்று சாதனை படைத்த விஷாலுக்கு பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு ஒளிபரப்பான மனதின் குரல் நிகழ்ச்சியில் வாழ்த்து தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து நேற்று திருப்புவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளனை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். மேலும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், செல்வ கணபதி MP, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோரை நேரில் சந்தித்து வாழ்த்துக்களையும் பாராட்டையும் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. வில்லியனூரில் 33 பயனாளிகளுக்கு திருமண உதவித்தொகைக்கான ஆணை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார். புதுச்சேரி அரசின் ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் மணப்பெண்ணின் திருமண உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி வில்லியனூர் சட்டமன்ற அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு வில்லியனூர் தொகுதியை சேர்ந்த 33 பயனாளிகளுக்கு தலா 1 லட்சம் வீதம் ரூபாய் 33 லட்சத்திற்கான திருமண உதவித்தொகைக்கான ஆணைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் செல்வநாதன், தர்மராஜ், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ், ஆதி திராவிட அணி அமைப்பாளர் செல்வநாதன், ஆதி திராவிடர் அணி தலைவர் பழனிசாமி, வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், விவசாய அணி அமைப்பாளர் குலசேகரன், விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் ராமதாஸ் கோபி, வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன், ஹாலித், சுப்பிரமணியன், சபரிநாதன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் வசந்தம் நகர் ஸ்ரீ வசந்த வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் உள்ள தர்மசாஸ்தா ஐயப்பன் சுவாமிக்கு 4ஆம் ஆண்டு அன்னதான விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் வசந்தம் நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வசந்த வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் தர்மசாஸ்தா ஐயப்பன் சுவாமி ஆலயத்தில் 4ஆம் ஆண்டு அன்னதான விழா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள ஐயப்பன் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள், மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு 18ஆம் படி பூஜையில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் நடைபெற்ற அன்னதான விழாவில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் ஏழுமலை குருசாமி, ராஜேந்திரன் குருசாமி உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஐயப்ப பக்தர்கள், சுவாமிமார்கள் மற்றும் வசந்தம் நகர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிள்ளையார்குப்பம் மற்றும் கூடப்பாக்கம் கிராம பஞ்சாயத்தில் மத்திய அரசின் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி அரசு உள்ளாட்சித்துறை உத்தரவின்படி வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட பிள்ளையார்குப்பம் மற்றும் கூடப்பாக்கம் கிராம பஞ்சாயத்தில் மத்திய அரசின் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களின் கீழ் பயன்பெற்ற பயனாளர்கள் தங்களது கருத்துக்களை பொதுமக்களுடன் பகிர்ந்து கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் பல்வேறு மத்திய அரசு திட்டங்களின் கீழ் புதிய பயனாளிகள் திட்ட பலன்கள் காசோலை ஆணை பெற்றனர். இந்த கூட்டத்தில் குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் உள்ளாட்சித்துறை இயக்குனர், ஆதிதிராவிட நலத்துறை இயக்குனர், குடிமைப்பொருள் வழங்கல் துறை இயக்குனர், வட்டாட்சியர், விவசாயத்துறை துணை இயக்குனர், வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர், இணை வட்டார வளர்ச்சி அதிகாரி, விவசாயத்துறை விவசாய அதிகாரி, மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ நிபுணர்கள் குழுக்கள், பல்வேறு வங்கி கிளை மேலாளர்கள், பல்வேறு அரசு துறை ஊழியர்கள், கல்வித்துறை ஆசிரியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், பாஜக தொகுதி தலைவர் தியாகராஜன், தொகுதி துணைத் தலைவர் ஐயனார் உட்பட கிராம பொதுமக்கள் பலர் பங்கேற்றனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்களுக்கு வினாடி வினா போட்டி மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து கலை பண்பாட்டுத்துறை கலைஞர்களின் கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் தலைமையில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுவை தமிழ் சங்கத்தில் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்ட நாளை முன்னிட்டு திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து திருக்குறள் கூறும் நிகழ்வு நடைபெற்றது. புதுவை தமிழ் சங்கத்தில் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து திருக்குறள் கூறும் நிகழ்வு மாதந்தோறும் 20ஆம் தேதி நடைபெற்று வருகிறது. தமிழ் சங்க தலைவர் முனைவர் முத்து தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு பங்கேற்று திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து திருக்குறள் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் புதுவை தமிழ் சங்க செயலர் சீனு மோகன்தாசு, துணைத் தலைவர் திருநாவுக்கரசு, பொறியாளர் பாலசுப்ரமணியன், ஆட்சிக்குழு உறுப்பினர் தமிழ் மாமணி உசேன், ராகுல் காந்தி, தேசிய பேரவைத் தலைவர் ஆர்.ஏ. சேகர், கலைமாமணி ராஜா, பொறியாளர் சுரேஷ்குமார், சிவேந்திரன், கவிஞர் ஆனந்தராசன், தொழிலதிபர் பொற்செழியன், சண்முகம் மற்றும் பலர் உள்ளனர். திருபுவனை தொகுதிக்குட்பட்ட ஆதி திராவிட மக்கள் வசிக்கும் திருவாண்டார்கோவில் சின்னப்பேட் பகுதியில் விடுபட்ட சாலைகளுக்கு சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை பரிந்துரையின் மூலம் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்தின் சார்பாக திருபுவனை தொகுதிக்குட்பட்ட ஆதி திராவிட மக்கள் வசிக்கும் திருவண்டார்கோவில் சின்னப்பேட் பகுதியில் விடுபட்ட சாலைகளுக்கு சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான ரூபாய் 25,55,000 மதிப்பீடு தயாரித்து ஒப்புதல் பெறப்பட்டு அதற்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் இன்று தொடங்கி வைத்தார். விழாவில் ஆதி திராவிடர் நலத்துறை செயலாளர் கேசவன் மற்றும் ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், புதுச்சேரி ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு அறநிலை கழகத்தின் மேலாண் இயக்குநர் சிவகுமார், செயற்பொறியாளர் பிரபாகரன், பொது மேலாளர் ஆறுமுகம், உதவி பொறியாளர் பக்தவச்சலம், இளநிலை பொறியாளர் திருவருட்செல்வன், ஒப்பந்ததாரர் தங்கராசு மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
பைக் மீது கார் மோதி விபத்து, தந்தை மகன் உயிரிழப்பு. சனிப்பெயர்ச்சி விழா, புதுச்சேரி கோவில்களில் சிறப்பு பூஜை. ஊர்காவல் படை வீரர் பணி இடத்திற்கு விரைவில் உடல் தகுதி தேர்வு, ஓரிரு நாளில் தேதி வெளியீடு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.